ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை 10 ஏப்ரல் 23 செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை 11 அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் 24 மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை 18 அந்த காலகட்டம்தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை 27 மே 10 நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை 12 நமக்கு புதனும் மகர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது கால சக்கரத்தின் முதல் இடம்னு சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமை அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி 11, 12 என்ற இடங்களில் பயணிக்கிறாரு. ஒரு முத்தான பெயர்ச்சி, சிறப்பான பெயர்ச்சி, குருவின் பெயர்ச்சி. இது வரைக்கும் ஜென்மகுரு வனத்திலே என்ற நிலை போய் இப்போ தனகுருவாக பெயர்ச்சி அடைய போகிறார் இந்த மாத பிற்பகுதியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மேன்மை, தொழிலில் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தவங்க கூட ஒரு படி முன்னேற்றம் நிச்சயம் உண்டு.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ உங்களுடைய உழைப்பிற்கான ஊதியம் பன்மடங்காக பெறும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்காக பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்கள் கைக்கு கிடைக்கப்பெறுவது. மனைவி வழி கணவன் வழி ஆதாயம், சொத்து சேர்க்கை, இல்லை அவங்கள வந்து ஒரு தொழிலை பார்ட்னர் ஆக்கி நீங்கள் வந்து இப்போ ஒரு புதிய தொழிலை ஆரம்பித்து அதில் வந்து பல முன்னேற்றங்களை அடைவது, இதெல்லாம் ரொம்ப அருமையான காலகட்டம். படித்த படிப்புக்கேற்ற வேலை நிச்சயம் உண்டு. இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்னங்க இப்போ நான் படித்தது ஒரு படிப்பு, நான் செய்கிற வேலை ஒரு வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனம் அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான வேலை வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வேலை வாய்ப்பு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை கிடைக்கிறது, தொழிலில் நல்ல மேன்மை. இது வரைக்கும் பண வருவாய் இல்லைன்றவங்களுக்கு நல்ல பொருளாதார வருவாய் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். 2 ரூபா கையில் மிச்சம் பிடிச்சேன், முதலீடுகள் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேங்க்ல சேவிங் உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து வழக்கு இருந்தால் அந்த வழக்குகள்லாம் நீங்குவது, வழக்கு சார்ந்த ஒரு நன்மைகள், ஒரு வழக்கெல்லாம் வாய்தாலாம் நிறைய போயிட்டு இருந்தெல்லாம் அதெல்லாம் இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரண பொருள் சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்துமே நடக்கும் இந்த காலகட்டம். மாத முற்பகுதி வந்து சுப விரயங்கள், சுப செலவுகள் அதிகப்படியாக இருந்தாலும் மாத பிற்பகுதி எல்லாமே நான் விரும்பிய செயல்களை, நான் நினச்ச செயல்பாடுகளெல்லாம் நான் முடிச்சுக்கிட்டேன், என் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டம் 5க்குரியவர் உங்கள் ராசியில் வந்து உச்சபலம் அடைகிறார். உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு இல்லை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தொழிலில் உங்கள் எதிர்காலத்துக்காக நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வந்து சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மேஷம் மேன்மையுறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வெளிநாட்டில் நீங்கள் போட்ட முதலீடு, அங்கே ஒரு தொழில் செஞ்சாலும் ஏற்றுமதி இறக்குமதி துறை PR கிடைப்பது அனைத்தும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து இவ்வளோ நாள் பட்ட வலி அசிங்க அவமானத்திற்கெல்லாம் ஒரு நிவாரணம் உண்டு. தொழிலில் ஒரு சிறப்பான மேன்மையை அடைவீங்க. தொழிலில் ஒரு சிறப்பான மாற்றம் உண்டு. நீ எல்லாம் என்ன பொழைக்க போகிற அப்படின்னு வார்த்தைகளை வாங்கி இவ்வளோ நாள் நொந்து போய் கொண்டிருந்தோம். ஏற்கனவே எங்களுக்கு தொழிலுக்காக நாங்கள் என்றைக்குமே வந்து ஓடிக்கொண்டிருப்பவர்கள், தொழிலை சார்ந்த ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டிருந்தேன் அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் தொழில் சிறப்பாக வந்து செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல ஒரு சீர்மிகு வளமையை பெற ஒரு ஸ்திரப்படுத்தி கொள்ளுங்க. ஏன் இவ்வளோலாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அருமையான காலகட்டங்கள், நேரம் நல்லா இருக்கும்போது தான் நம்ம வந்து பல மடங்கு உழைத்து அதற்கான பலனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இழுபறியாக இருந்ததுமா, கல்யாணமே நடக்குமா, சன்னியாசம் வாங்கிடலாமான்னு யோசனை பண்ணி கொண்டிருந்தோம் அப்படின்னு ஒரு 40 வயதை கடந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமணம் நிச்சயம் உண்டு.
திருமணம் வீட்டில், பொண்ணு வீட்டில், பிள்ளை வீட்டில் எதுவுமே சொல்லலை, இழுபறியாகவே இருந்ததுக்கெல்லாம் திருமண முகூர்த்தம் குறிக்கப்படும். காதல் திருமணங்கள் அதிக அளவில் நடைபெறும். காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோர்களுடைய ஆசை இந்த காலகட்டம் கிடைக்கப்பெற்று அருமையான காதல் கல்யாணம்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிலாம் வந்து மனக்கசப்புலாம் இருந்தது, ஒரு உறவுகளோட கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா இப்போ நல்லா வந்து ஒன்றிணைவது, நோய்க்கான ஒரு நல்ல தீர்வுகள் கிடச்சி மருத்துவம் கிடச்சி இப்போ ரொம்ப சிறப்பாக இருப்பது, கடன்கள் ஒரு சிலருக்கெல்லாம் அடைய பெறுவது, எதிரிகளை இனம் கண்டு கொண்டு அவர்களை வந்து வேரோடு அறுப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி, சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி இப்போ சுப நிகழ்வுகள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு பேச்சிலலாம் வந்து ஒரு கம்யூனிகேஷனில் பிரச்சனைமானவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தீர்ந்து பேச்சில் கனிவு கொண்டு பிஸ்னஸில் செய்கிறவங்க முதற்கொண்டு லாவகமாக பேசி காரியங்களை முடித்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மாத பிற்பகுதியில் ராசி அதிபதி 12ஆம் இடத்திற்கு சென்று ராகுடன் அமர்ந்துக்குருவார். கோபத்தை குறைச்சிக்கொள்ளணும், பிடிவாதத்தை குறைச்சிக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் யாருடைய பிரச்சனைகளையும் போய் மூக்க நுழைக்காதீங்க. இரவு நேர பயணங்களை தவிருங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேலைப்பளு அதிகரிக்கும், ஒரு அலைச்சல் திருச்சல்லாம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கானது. ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடச்சிருக்கும். அப்போ எப்படி இருக்கும்? வேலை பளுவும் கூடுதலாக இருக்கும். ஒரு இடத்துக்கு இடம் மாறி இருப்பீங்க. பயணங்கள் நிறைய இருக்கும். இந்த பயணங்களால் லாபம் உண்டு. தசாபுதிலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் அதிக விஷயங்களை கவனமாக இருக்கணும். இதையும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், வண்டி வாகனங்களை பயணிப்பது. இளைஞர்கள்லாம் இப்போ அந்த பைக்லலாம் சாகச காட்டம்லாம் போகக்கூடாது. வண்டியை ஓட்டும் போதெல்லாம் அந்த பைக் ரேஸ் வைக்கணும்லாம் இப்போல்லாம் வச்சுக்கக்கூடாது. தேவையில்லாத பழக்கங்களை, தேவையில்லாத நட்புகளுடன்லாம், தேவையில்லாத அந்த இரவு நேர பொழுதுபோக்கெல்லாம் வச்சுக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்து சேருவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மே மாதம் வரைக்கும் இன்னும் ரொம்ப அவேராக இருக்கணும். உங்களுக்கு வர காலகட்டம் செவ்வாய் இப்போ நம்மளுக்கு ராகுடன் பயணிக்கும் காலம்லாம் ரொம்ப அவேராக இருக்கணும். ஒரு எந்த பிரயாணங்களிலுமே பிரயாணங்களில் கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எதில் பயணம் செய்தாலும் இது வந்து இதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி அனைத்து வகையிலும் உங்களுக்கு அட்டகாசமான மாதம் என்று சொல்லலாம். முருகனுடைய வழிபாடு வச்சுக்கோங்க. வேல்மாறல், அதே போல் கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி இதெல்லாம் படிச்சுக்கிட்டு வாங்க. தம்பதி சமதியாக இருக்கும் முருகருக்கு வழிபட்டு வந்து கொண்டிருக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கும். அதே போல் நான் நிறைய சொல்லியிருக்கேன், தண்ணியை வந்து ரொம்ப அளவாக செலவு பண்ணுங்கள். அதே போல் தண்ணி, மோர் இதெல்லாம் வந்து நிறைய தானம் கொடுங்க. தண்ணி வந்து ரொம்ப இன்றியமையாதது. இனி வரும் காலங்களில் வந்து நம்ம அனைத்து வகையிலையுமே கொஞ்சம் வந்து கவனமாக கடந்து வரணும். பொருளாதாரத்திலேருந்து, சமுதாயத்திலேருந்து, உறவுகள்லேருந்து எல்லார்கிட்டேயுமே ஒரு பக்குவமாக கடந்து வருவது அனைத்து ராசினருக்குமே வந்து ரொம்ப சிறப்பு. இன்னும் மேஷம் வந்து வியூகங்களை அமைத்து திறம்பட ஒரு செயல்பாட்டை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிற்கால வாழ்க்கையை கடப்பதற்கு ஏதுவாக இருக்கும். நிறைய விழிப்புணர்வு தேவை எப்போவுமே இந்த இனி வரும் காலகட்டங்கள் 28 வரைக்குமே. ஏன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்போம், வீட்லேயும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி. இது வந்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஏன்னா சனியின் சஞ்சாரம் அப்படி இருக்குது, பெரிய கிரகங்களின் சஞ்சாரம், கர்ம கிரகங்களின் சஞ்சாரம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் நாமளும் கவனமாக இருக்கணும். இறை வழிபாடுகளை அதிகப்படுத்தி கொள்ளணும். பெரியவர்கள்ட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ஒளி கிரகங்களை வழிபடணும். நம்முடைய பூர்வ புண்ணியத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தி கொள்ளணும். அப்போ என்ன பண்ணணும்? இதற்கெல்லாம் வந்து இறை வழிபாடுகளும் ஒரு மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் பொழுதும் சிறப்பான பலன்களை அடையலாம். அபிராமி அந்தாதியை ஓடவிட்டு கேட்கணும். அபிராமி அந்தாதியை நம்ம வந்து படிக்கலனா கூட பரவாயில்ல, அதற்கு ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு பாடல் இருக்குது. அதே போல் இந்த பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்தி கொள்ள ஒரு பதிகமே இருக்குது. பூர்வ புண்ணியத்தை சிறப்பாக பெறுவதற்கு அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடல், வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் மந்திரஞ்சி, அந்த நாலே வரி தான். அந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானம் நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். என்னம்மா பூர்வ புண்ணியத்தை பற்றி இப்படி சிறப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் போது, கர்ம வினைகள் குறையணும். 5ஆம் இடம் தான் நம்ம செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற பலனை தருவது. அந்த 5ஆம் இடத்தை நம்ம கர்மாவை குறைத்து சிறப்பாக வலுப்படுத்தும் பொழுது நமக்கு இப்போ வரக்கூடிய தனகுரு கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அன்பர்கள் இந்த பதிகத்தை படிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய முருக வழிபாடையும் செய்து கொண்டு வரும்பொழுது அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே நீங்கள் கோடீஸ்வரர் லிஸ்ட்டில் வரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அதை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். கோடீஸ்வரனான நாளைக்கே ஆடிக்காரில் வந்து அம்பானி ஆயிடணும்னு கேட்கக்கூடாது. கடன் இல்லாத வாழ்க்கையும் பிணி இல்லாத வாழ்க்கையும் தான் கோடீஸ்வர வாழ்க்கை. அதை வந்து நம்ம முழுமையாக பெற்றிடலாம். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலன்களை அடைய என் மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய 12 கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய 5ஆம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்போம்மா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா 100 பாடல்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் இல்லை 90 நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை 14 தான் நமக்கு சித்திரை 1 தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை எப்படி காணும்பொழுது நம்ம மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை 4 17/4/2024 அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை 27 10/5/2024 அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்னைக்கு வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் புண்ணியங்கள் ஏறும்.
நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி 23/4/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.